திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பல்லுரானாய் போற்றி, தென்தில்லை மன்றில் உள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையர்க்கண்ணி அம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டரு பதம் போற்றி, ஒளிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்சுவிகளுக்கு. யானை முகத்தான் பொருவிடையான் சேய் அழகார் மான மணிவண்ணன் மாமருகன் மேனி முகம் வெள்ளக்குமிழி மதத்து விநாயகன் என் உள்ள கருத்தின் உளன். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதல் திருமுறை. பாகமும் தேவியை வைத்து கொண்டு பைவிரி துத்தி பரிய பேழ்வாய் நாகமும் பூண்ட நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணியர் நன்னும் புணர்வு பூண்ட ஆகமுடையவர் சேருங்கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. இரண்டாம் திருமுறை. கல்லாள் நிழல் மேவி காமுறு சீர் நால்வர்க்கு அன்று எல்லா அறனுரையும் இன்னருளால் சொல்லினான் நல்லார் தொழுதேத்தும் நாளூர் மயானத்தை சொல்லாதவர் எல்லாம் செல்லாதார் தொல்நெறிக்கே. மூன்றாம் திருமுறை. மூன்றாம் திருமுறை. விண்ணில் நன்னு புல்கிய வீரமாய மால்விடை சுண்ண வெண்ணீர் ஆடினான் சூலம் ஏந்து கையினான் அண்ணல் கண்ணோர் மூன்றினான் ஆனைக்காவு கை தொழ என்னும் வண்ணம் வல்லவர்க்கு ஏதமொன்றும் இல்லையே. நான்காம் திருமுறை. மாதற்பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். ஐந்தாம் திருமுறை. தந்தை தாயோடு தாரமென்னும் தழை பந்தம் ஆங்கறுத்து பயில் வெய்திய கொந்தவிழ் பொழில் கொண்டீச்சுரவனை சிந்தை செய்மின் அவனடி சேரவே. ஆறாம் திருமுறை. ஆமயந்தீர்த்து அடியேனை ஆளா கொண்டார் அதிகை வீரட்டானம் ஆட்சி கொண்டார் தாமரையோன் சிரமறிந்து கையில் கொண்டார் தலையதனில் பலி கொண்டார் நிறைவாம் தன்மை வாமனனார் மாகாயத்து உதிரங்கொண்டார் மானிடம் கொண்டார் வலங்கை மழுவாள் கொண்டார்.
காமனையும் உடல் கொண்டார் கண்ணால் நோக்கி கண்ணப்பர் பணியும் கொள் கபாலியாரே. ஏழாம் திருமுறை. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத்து ஒளியானே கடையும் புடை சூழ் மணி மண்டபமும் கன்னி மாடம் கலந்து எங்கும் புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புல்கி அடையும் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. எட்டாம் திருமுறை. என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கெட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன் பன்னாள் உன்னை பணிந்து ஏத்தும் பழைய அடியாரொடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. திருச்சிற்றம்பல கோவையார். சீரளவில்லா திகழ் தரு கல்வி செம்பொன் வரையின் ஆறளவில்லா அளவு சென்று ஆரம்பலத்துள் நின்ற ஓரளவில்லா ஒருவன் இருங்கழல் உண்ணினர் போல் ஏரளவில்லா அளவினராகுவர் ஏந்திழையே. திரு இசைப்பா. இடர்கெடுத்து என்னை ஆண்டு கொண்டென்னுள் இரு பிழம்பர எரிந்தெழுந்த சுடர்மணி விளக்கினுள் ஒளி விளங்கும் தூயனர் சோதியுள் சோதி அடல் விடைப்பாகா அம்பல கூத்தா அயனொடுமால் அறியாமை படரொளி பரப்பினுள் படரொளி பரப்பி பரந்து நின்றாயே தொண்டனேன் பணியுமா பணியே. திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீ தென்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவன் அடியாரை சிராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நெக ஊறும் அமிர்தினுக்கு ஆழ நிழல் பட்டனுக்கு என்னை தன் பாற்படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ்வழியா நிற்பர் பேர்ந்து இவ்வுலகை பிறர் கொள்ளத்தான் கொள்ளின் பாய்ந்த புலியன்ன பாவகத்தானே. பதினோராம் திருமுறை. நாமத்தினால் எந்தன் நாத்திருந்தேன் நாமத்தினால் என் எந்தன் நாத்திருத்தேன் நரை மாமலர் சேர் தாமத்தினால் உன் சரண்பணியேன் சார்வதென் கொடுநான் வாமத்திலே ஒரு மானை தரித்தொரு மானை வைத்தாய் சேமத்தினால் உன் திருத்தில்லை சேர்வதோர் செந்நெறியே. பன்னிரெண்டாம் திருமுறை. இன்ன பரிசு திருப்பணிகள் பலவும் செய்தே ஏழுலகும் மண்ணும் பெருமை திரு ஆரூர் மன்னர் அடியார் வழி நிற்பார் அன்ன வண்ணம் திருவிளையாட்டாடி அருள என்னாலும் நன்மை பெருக நமிநந்தி அடிகள் தொழுதார் நாமம் உய் நாம் உய்ய தொழுதார் நாம் உய்ய. அம்பாள் திருச்செவிகளுக்கு. சென்னியது உன் புகழ் சென்னியது உன் பொன் திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் முந்தன் பரம் ஆகம பத்ததியே.
முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. மரண பிரமாதம் நமக்கில்லை, மரண பிரமாத நமக்கில்லை யாமென்றும் வாய்த்த துணை. மரண பிரமாத நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலுமுண்டே. கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரணே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மலர்தலை உலகின் மாயிருள் துமிய பலர்புகழ் ஞாயிறு படரின் அல்லதை காண்டல் செல்லா கண்போல் ஈண்டிய பெரும்பெயர் கடவுளில் கண்டு கண்ணுரு கண்ணிருள் தீர்ந்து அருந்துயர் குரம்பையின் ஆன்மா நாடி மயர்வர நந்தி முனிகணத்து அளித்த உயர் சிவஞான போதம் உரைத்தோன் வெண்ணை புனல் சூழ் வெண்ணை சுவேதவனன் பொய்கண்டகன்ற மெய்கண்ட தேவன் பவனணி வன்பகை கடந்த தவர் அடிபுனைந்த தலைமையோனே. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. சண்டீஸ்வரர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்த மருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேழம் உரித்துமை அஞ்சக் கண்டு பொன் திருமணிவாய் விள்ள சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே.
வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையர்கண்ணியம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாதப் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள் வாழி, பெருமாள் புகழ் கேட்டவார் செவிகள் வாழி, அவனை வணங்கு முடிச்சென்னி வாழி அவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.